மகாலட்சுமி பாடல். தனலட்சுமி. பொங்குதனகரத்தால் பொற்புடைய சக்கரத்தால் எங்கு நலம் தருகின்ற எழிற்கரத்து தாமரையால் தங்குகின்ற கமலத்தில் தளிரடிகள் தாம் வைத்தால் தங்கரத்தால் தன்மை மிகு தனமகளே போற்றியம்மா. அஷ்டலட்சுமிகளில் மகாலட்சுமி மிகவும் முதன்மையானவர். அந்த வரிசையில் நமக்கு எல்லா தனங்களையும் அள்ளித்தருபவர் தனலட்சுமி. இப்பொழுது நாம் பார்த்த ஸ்தோத்திரமும் தனலட்சுமி ஸ்தோத்திரம். இந்த தனம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் வாழ்வது மிகவும் கடினம். அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில்லை என்று சொல்லினார். பொருள் இருக்க வேண்டும். அந்த பொருளை நமக்கு அள்ளித் தருவது தனலட்சுமி தாய். இந்த தனலட்சுமி தாயை நாம் தினசரி ஒரு முறையாவது வணங்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் தாயாருக்கு தாமரை புஷ்பங்கள் சாத்தி சுக்கிரஹோரையில் அல்லது அமிர்த காலத்தில் அம்பாளை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது நமக்கு எழுதப்பட்ட, நமக்கு எது கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த பொன் பொருள் கண்டிப்பாக நமக்கு கிடைத்துவிடும். மேலும் இந்த ஸ்லோகங்களை நாம் தொடர்ந்து சொல்லும் பொழுது நம்மளுடைய வறுமை நீங்கும், நம்மளுடைய வாழ்வு வளம் பெறும். இதை அக்காலத்தில் சித்தர்கள் மன்னர்களுக்கு உரைக்கும் பொழுது வெள்ளிக்கிழமையில் வரும் அனுச நட்சத்திரம், அதை அறிந்து அனுச நட்சத்திரத்தின் அமிர்த யோக காலத்தையும் அறிந்து அந்த மூணே முக்கால் நாளிகையில் இந்த தனலட்சுமியை போற்றி புகழ்ந்தார்கள். அதனால் அவர்கள் ராஜ்யத்தில் பொற்குவியல்கள் ஏற்பட்டன. என்றும் வறுமையில்லாமல் ராஜ்யம் செய்ய முடிந்தது. அதேபோல் நாமும் அவ்வாறு அறிந்து செயல்படலாம். இருப்பினும் அது நமக்கு சாத்தியமில்லை. இருப்பினும் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் நாம் மகாலட்சுமியை வணங்கலாம். தினசரி வரும் சுக்கிர ஹோரைகளில் மகாலட்சுமி ஸ்துதியை நாம் சொல்லலாம்.
மகாலட்சுமி ஸ்லோகம் மிக பெரியதாக இருக்கிறது, அதை நாம் சொல்ல முடியாது அப்படி என்று நினைப்பவர்கள் லட்சுமி ஸ்தோத்திரத்தை சொல்லலாம். மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சந்தாத்ரி பக்தானுக்கிரக காரணி. இந்த மந்திரங்களை சொன்னால் கூட நமக்கு சகலவித சகல போக பை சௌபாக்கியமும் கிடைக்கும், பொன் பொருளும் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த தனலட்சுமியை நாம் வணங்கி எல்லா பொன் பொருளையும் நாம் பெற வேண்டும். ரெண்டாவது, அஷ்டலட்சுமியையும் நாம் வணங்கலாம். அஷ்டலட்சுமியையும் வணங்கும் பொழுது நமக்கு இன்னும் நிறைய எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது அவ்வளவு சாத்தியம் இல்லை. ஏனென்றால் அஷ்டலட்சுமியையும் வணங்கும் பொழுது நாம் தாமரை மலர் வைத்து அதை சந்தனத்தில் தோய்த்து ஒவ்வொரு மலராக ஒவ்வொரு மந்திரம் சொல்லிதான் வணங்க வேண்டும். அதுவும் காலம் அறிந்து செயல்பட வேண்டும். அதுபோன்ற காலங்கள் எப்பொழுதாவது ஒரு நேரம்தான் வரும். அந்தங்க நேரங்களில் நம்முடைய பட்சி விழித்திருக்க வேண்டும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவையெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகாது. எனவே நாம் தினசரி ஒரு முறை மகாலட்சுமியின் மந்திரத்தை மனப்பாடம் செய்து வணங்கி வந்தாலே நமக்கு தேவையான பொன்பொருள் கிடைத்துவிடும். வணக்கம்.